அல்ஷிமர் பற்றி வீடியோ போடுங்க மேம் ப்ளீஸ். ஓகே, அல்ஷிமர்ஸ்னால் என்னது அர்த்தம்? டிமென்ஷியா. டிமென்ஷியா அப்படிங்கிறது நம்ம நாளாக ஆக, வயதாக ஆக நம்மளுடைய மூளையுடைய திறன் குறையும். ஓகே, நேச்சுரலாக நேச்சுரல். மறதி நல்லதா? நல்லது. நாட்கள் வாழ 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 பலவிதமான இன்னல்கள் சந்திக்க நேரிடும். ஸோ மறதி வந்து ஓரளவுக்கு நல்லதுன்னாலும் அது தன் பெயரையே மறந்துவிடும் அளவுக்கு போகக்கூடாது. தன்னுடைய பிள்ளைகள் உடைய முகத்தை மறந்துவிடும் அளவுக்கு போயிடக்கூடாது. அதுதான் டிமென்ஷியா. ஸோ தான் யார், தன்னை ஆதரிப்பவர்கள் யார், தனக்கு வேண்டியவர்கள் யார், இப்படியெல்லாம் தெரியாம சிலருக்கு புத்தி பேதலித்து விடும். இது என் மகன் மாதிரி இருக்கான், ஆனால் என் மகன் ரூபத்தில் வேற யாரோ வந்திருக்காங்க, கேப்கிராஸ் சின்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் சில பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். நிறையா மெடிசன்ஸ், நம்ம சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ், ஆன்டி கோலினர்ஜிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசிட்டைல் கோலைன் தான் லேர்னிங் மெமரி நான் நிறையா சொல்லியிருக்கேன். அதற்கு எதிரான ஆன்டி கோலினர்ஜிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல மருந்துகளால் நம்ம இதெல்லாம் காமனாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மருந்துகளால் நமக்கு டிமென்ஷியா வருது. இது லாங் டேர்மாக நீங்கள் என்ன டோசேஜ் அப்படி இப்படி இது பண்ணும்போது சில பேருக்கு அதனால் மறதி வருதுன்னு சொல்கிறாங்க. தூக்க மாத்திரைகள், பென்சோடயசபின் குரூப், இதனாலும் மறதி வருகிறது என்று சொல்கிறார்கள். அதற்கு மேல் நிறையா டாக்டர்ஸ் அவங்களுக்கு அந்த நெஞ்சு எருக்களிக்குது, ஒரு வயதிற்கு பின் சாப்பாடை சுருக்கணும், இல்லைன்னா வயிறு நெஞ்சு எருக்களிப்பு வரும், அந்த ஸ்பிங்டர் டைட்டாக மூடாது. ஸோ அதற்காக சாப்பிடக்கூடிய சில மாத்திரைகள், அல்சருக்காக பேன்டாப்ரசோல், பாண்டி அப்படிலாம் நிறையா சாப்பிடுவீங்க, அதுக்கும் மறதி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு இந்த ட்ரைசைக்ளிக் ஆன்டி டிப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு முதலில் 80ஸ்க்கு முன்னால் அதை நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க. அமிட்ரிப்டிலின் அப்படிப்பட்ட அந்த மருந்துகள் நிறையா சாப்பிடும்போது, எஸ், சில எஸ்எஸ்ஆர்ஐ சாப்பிடும்போதும் மெமரி லாஸ்லாம் வரும். ஸோ அது எல்லாமே, இந்த மாத்திரைகள் எல்லாமே இருபுறமும் டபுள் எட்ஜ்டு சோர்ட்ஸ் தான். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். எதையுமே தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நல்லதுன்னு நினைக்கக்கூடாது. ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதம் அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். 3 மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல டைம் பீரியட். முதல்ல உங்கள் பாடிக்கு அது செட் ஆகணும், உங்கள் மனசுக்கு ஒத்து வரணும். அதை தாண்டி ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதங்கள் வரை ஒரு டேப்லெட்டை சாப்பிட்டு பாருங்கள். சீக்கிரம் உணர்ந்து கொள்வீர்கள், இது எனக்கு செட் ஆகுதா செட் ஆகலையா. ஸோ செட் ஆகும்போது அந்த வியாதி தீர வேண்டும். எதற்காக நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் குறைய வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட டேப்லெட்ஸையும் நீங்களும் ஒரு கரெக்டாக ஒரு டைம் பீரியட் சாப்பிட்டு அதை நிறுத்தி வாழ்க்கை முறை மாற்றங்களால் உங்கள் வியாதிகளை தீர்த்து கொள்ள படித்து கொண்டீர்களானால் மிகவும் நல்லது.